வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். ரகசிய செயற்குழு கூட்டம் பீதியான இபிஎஸ் ஓபிஎஸ் அதிரடி பங்கேற்பு திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை ஆன்ல கொடுத்து வைங்க மக்களே. தற்பொழுது நம்மளுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து நீக்கப்பட்டிருக்கும் ஓபிஎஸ் அவர்கள் சுயேட்சையாக நின்று ராமநாதபுரத்தில் சுயேட்சை சின்னத்தில் வெற்றி பெறுவதற்காக வெற்றி வேட்பாளராக திகழ்ந்து கொண்டிருக்கிறார் என்றும் கூறப்படுகிறது. இந்த ஒரு சூழலில் ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு வெற்றி கிடைக்குமா அப்படின்ற மிகுந்த ஒரு எதிர்பார்ப்பில் ஓபிஎஸ் தரப்பினர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்றும் பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு சூழலில் மற்ற ஒரு முக்கியமான ஒரு தகவல் என்னவென்றால், இந்த தேர்தல், அதாவது மக்களவை தேர்தல் ஜூன் 4ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை எண்ணப்படுகின்ற சூழலில் வாக்கு எண்ணிக்கை முடிவுக்கு பிறகு தற்பொழுது நம்மளுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு கூட்டம் நடக்கும். செயற்குழு கூட்டம்னா இல்லை மாவட்ட செயலாளர் கூட்டம்னா இல்லை ஆலோசனை கூட்டம்னா எதனா ஒரு கூட்டம் நடத்தி பேச்சுவார்த்தையில் ஈடுபட போகிறார்கள் என்ற ஒரு தகவல் வந்து வெளியாகி கொண்டிருக்கிறது. அரசியல் வட்டாரங்களில் தொடர்ந்து பரபரப்பாகவும் பேசப்படுகிறது. அப்படி என்ன தகவல்னா, சசிகலா அவர்களும் சொல்லியிருந்தார், திருந்த போகிறார், எல்லாம் மாறப்போகிறது, எல்லாரும் ஒன்றிணை போகிறாங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஓபிஎஸ் அதுதான் சொல்கிறார், இந்த ஒரு தேர்தலுக்கு பிறகு எல்லாமே வந்து மாறப்போகிறது, அனைவரும் ஒன்றிணை போகிறார்கள், மீண்டும் பழைய நிலை திரும்ப போகிறது அப்படின்னு. நம்மளுடைய டிடிவி தினகரன் தரப்பிலையும் என்ன சொல்கிறாங்கன்னா, அனைத்தும் இந்த ஒரு 2024 தேர்தலுக்கு பிறகு எப்படி மாறப்போகிறது என்பதை நீங்கள் பார்க்க தானே போகிறீர்கள் என்று அவர் ஒரு பக்கம் சொல்கிறார். ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல காரணம், கண்டிப்பாக ஏதேனும் மிகப்பெரிய திருப்பம் என்பது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் நடைபெறப் போகிறது அப்படின்றது யதார்த்தமாக வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுகிறது. இதனால் தற்சமயம் வரைக்கும் இருக்கக்கூடிய அதிமுகவில் செயல்பாடுகள் மொத்தம் வந்து சேஞ்ச் ஆயிடுச்சுன்னா அப்போது சசிகலா அவர்கள் வருவார்கள், டிடிவியும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, ஓபிஎஸ் இவங்க எல்லாருமே இணைந்து எடப்பாடியுடன் பேச்சுவார்த்தை நடத்துவார்களா, ஒரு கூட்டம் மாதிரி போட்டு அதில் ஓபிஎஸ் எல்லாரும் வர மாதிரி இருந்து இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வாய்ப்புகள் இருக்குது. இப்போயே வந்து எடப்பாடி அணியில் இருக்கவங்க ஒரு சிலர் ஓபிஎஸ் அணியில் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் தகவல்கள் என்பது கசியப்பட்டிருக்கிறது. காரணம் என்னவென்றால் 2024 மக்களவைத் தேர்தல் என்பது மிக முக்கியமான தேர்தலாக பார்க்கப்படுகிறது. 2024ம் சரி, 2026 இன்னும் மிக முக்கிய தேர்தல், சட்டமன்ற தேர்தல். அதில் வந்து ஆட்சியை பிடிக்கணும், இல்லைனா கட்சி வந்து மிகவும் மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டு விடும் என்பதற்காகவே மிக தீவிரமாக வந்து பார்த்திங்கன்னா அதற்கான வேலையில் வந்து அதிமுகவினர்கள் இறங்கி வருவதாக கூறப்படுகிறது. எடப்பாடியெல்லாம் வந்து பார்த்தா வேலைக்காவது அவர் சும்மா முரண்பிலே இருப்பார், அதெல்லாம் தட்டி தூக்கிட்டு நம்ம வந்து நம்ம வேலையை பார்க்கணும் அப்படின்றதுல மிக தீவிரமாக இருக்கிறார்கள் அதிமுகவினர்கள். அதனால தான் ஓபிஎஸ் அணியில் இருக்கக்கூடிய முக்கிய புள்ளிகளுடன் பேச்சுவார்த்தையில் தொடர்ந்து ஈடுபட்டு கொண்டு வருவதாகவும் தகவல்கள் என்பது அரசியல் வட்டாரங்களில் கசியப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த ஒரு சூழலில் பெருமிதத்தில் இருந்து கொண்டிருந்தாலும் கூட அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கண்டிப்பாக ஒரு பெரும் மாற்றம் என்பது நடைபெறும் அப்படின்றத மட்டும் உறுதிப்பட சொல்லிட்டு இருக்காங்க. என்ன நடக்கிறது இந்த ஒரு தேர்தல் முடிவுக்கு பிறகு, யாருக்கு சாதகமாக அதிமுக மாறப்போகிறது, அனைத்தும் ஒன்றுபட்டு அனைத்து இரட்டை தலைமை மீண்டும் பிரதிபலிக்கிறதா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்த்தால்தான் அனைத்து நமக்கு தெரியும். மேலும் இது போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளும் தினசரி தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களை. நன்றி, வணக்கம்.